இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர், அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஒரு 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று ஒரு பிரச்சார பயணத்தை கோவை மாவட்டத்தில் தொடங்கி நேற்று வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் பிரச்சாரம் செய்திருக்கிறார். அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஒரு ஆம்புலன்ஸ், ஒரு அவசர ஊர்தி அந்த வழியாக வந்து சென்றிருக்கிறது. அப்படி சென்ற அந்த ஆம்புலன்ஸ் பலமுறை அந்த வழியாக வருகிறது என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு கடுமையான உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறார். அந்த ஆம்புலன்ஸை நிறுத்துங்கள், அந்த ஆம்புலன்ஸில் நோயாளி இருக்கிறாரா என்று பாருங்கள், இல்லை என்றால் அந்த ஆம்புலன்ஸை அடிக்கடி இந்த பகுதியில் ஓட்டுகின்ற அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரையே நோயாளியாக்கி அந்த ஆம்புலன்ஸில் அனுப்புங்கள் என்று எடப்பாடி பழனிசாமி ஆவேசமாக பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட பேச்சு ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு அழகா, ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு அழகா, ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பிலே இருப்பவருக்கு அழகா என்றெல்லாம் இன்றைக்கு பல்வேறு கேள்விகள் எழுகிறது. அந்த ஆம்புலன்ஸ் காரணமில்லாமல் அந்த வழியில் வந்தால் எடப்பாடி பழனிசாமி கண்டிக்கலாம், அல்லது அந்த ஆம்புலன்ஸை அனுப்பியவர்கள் அந்த ஆம்புலன்ஸின் தலைமை இடத்தை தொடர்பு கொண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அந்த ஆம்புலன்ஸில் நோயாளி இல்லை என்றால் அந்த டிரைவரை நோயாளியாக்கி அனுப்புங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இது வன்முறையை தூண்டுகின்ற செயலாகத்தான் பார்க்கப்படுகிறது. இது ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு, ஒரு முதலமைச்சருக்கு அழகா? அடுத்து அதிமுக ஆட்சியை பிடிக்கும், அப்பொழுது அதிமுகவின் சார்பில் இவர் முதலமைச்சராவார் என்றெல்லாம் அதிமுகவை சார்ந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாட்டின் தலைமை பொறுப்புக்கு வருகிறவர், ஒரு அரசியல் கட்சியின் தலைமை பொறுப்பிலே இருப்பவர், ஏற்கனவே பல ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் இருப்பவர், சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, முதலமைச்சராக, அமைச்சராக, இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றி கொண்டிருப்பவர் அரசியல் வரம்பை மீறலாமா? இப்படி ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை அவர் தவறாக நடந்தால் கண்டிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முழு உரிமையும் இருக்கிறது. ஆனால் அவரை நோயாளியாக்கி அனுப்புங்கள் என்று சொல்வதற்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு நாகரீகம் இருக்கிறதா என்றெல்லாம் கேள்விகள் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. வர வர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுவெளியில் அவர்கள் கட்சியை சார்ந்த முன்னணியினர், அவர்கள் கட்சியிலேயே பலமுறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அதிகம் படித்தவர், முனைவர் பட்டம் பெற்றவர், PhD பட்டம் வாங்கியவர், பாராளுமன்றத்தில் 2 முறை எனக்கு தெரிந்து 2 முறை துணை சபாநாயகராக இருந்தவர், அதிகம் படித்தவர் தம்பிதுரை அவர்களையே ஒரு பேட்டியில் அவர் நடத்திய விதம் அனைவரையும் முகம் சுளிக்க வைத்திருக்கிறது. அவரை தன்னுடைய கையை பிடித்து தள்ளிவிட்டு நீங்கள் பேசாமல் இருங்கள் என்று கோபமாக எடப்பாடி பழனிசாமி அந்த அதிமுகவின் ஒரு மூத்த தலைவரை நடத்திய விதம் கூட அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்டது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் நாகரிகம் இல்லாமல் நடந்து கொண்டு இருக்கிறாரா என்ற கேள்வியை இன்றைக்கு அரசியல் தளத்தில் இருக்கின்ற பல்வேறு நபர்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பொது வெளியில் ஒரு முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் நடந்து கொள்வது என்பது சரியான அரசியல் நாகரிகம் இருக்குமா? அதிமுகவில் அவர்கள் வைத்திருக்கின்ற பெயரே அண்ணா திமுக. அண்ணா என்ன சொன்னார்? மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் என்ற அரசியல் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்து விட்டு சென்றார் அண்ணா அவர்கள். இவர்களுடைய தலைவர் அதிமுகவை உருவாக்கிய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மக்களை மிகவும் நேசித்தவர், அனைவரையும் நாகரிகமாக நடத்தியவர். சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை கூட நாகரிகமாக நடத்தினார். எதிர்க்கட்சி தலைவர் கலைஞர் கருணாநிதியை நாகரிகமாக நடத்தினார். கலைஞர் கருணாநிதியை எம்ஜிஆர் எதிர்த்தது வேறு, அரசியல் களத்திலே அவரை எதிர்த்து களமாறி பலமுறை எம்ஜிஆர் வெற்றி பெற்றது என்பது வேறு. ஆனால் அரசியல் நாகரிகத்தை இறுதி வரை எம்ஜிஆர் கடைபிடித்தார். அவருக்கு பிறகு வந்த ஜெயலலிதா அரசியல் நாகரிகங்களை காற்றிலே பறக்க விட்டார். தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டார். அதிமுகவின் மூத்த தலைவர்களை மதிக்கவில்லை. மூத்த தலைவர்களை தன்னுடைய காலடியிலே மண்டியிட வைத்தார். அதிமுகவில் எம்ஜிஆர் மந்திரி சபையில் அமைச்சராக இருந்த எஸ் டி சோமசுந்தரத்தையே தன்னுடைய வாகனத்தில் ஒரு பக்கத்தில் தொங்க வைத்தார். ஜீப்பில் தொங்கிக் கொண்டே எஸ் டி சோமசுந்தரம் பயணம் செய்ததை அன்று ஊடகங்கள் கடுமையாக விமர்சித்தது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி இன்னும் வெற்றி பெறவிடவில்லை, முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்துவிடவில்லை. ஏற்கனவே இவர் 10 தோல்வியை சந்தித்தார் என்றுதான் விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக 11 தோல்விகளை இவர் சந்திப்பார் என்றும் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இப்படி பொது வெளியில் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை நோயாளியாக்கி அந்த ஆம்புலன்ஸில் அனுப்புவது என்பது ஒரு ஜனநாயக நெறிமுறையா? ஆம்புலன்ஸ் டிரைவரை நோயாளியாக்கி அனுப்புங்கள் என்று எடப்பாடி பழனிசாமி பேசுவது சரியான ஜனநாயகமா? இது ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு அழகா? அவர் கட்சியில் இருக்கின்ற மூத்த தலைவர்களையே எடப்பாடி பழனிசாமி மதிக்கவில்லை என்றால் ஒருவேளை நாளைக்கு தேர்தலில் வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரானால் ஜெயலலிதாவை மிஞ்சுகின்ற வகையில் ஒரு சர்வாதிகாரியாக மாறுவார் என்று பலர் சொல்லிக் கொண்டு இருப்பதை எடப்பாடி பழனிசாமி உண்மையாக்குவாரா என்றெல்லாம் இன்றைக்கு பல்வேறு சந்தேகங்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அரசியல் நாகரிகத்தை சரியாக கடைபிடிக்க வேண்டும், இல்லை என்றால் மக்களால் நிராகரிக்கப்படுவார் என்பது மட்டும்தான் இன்றைக்கு இருக்கின்ற நிதர்சனமான உண்மை.
எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியிடம் பக்குவமாக நடந்து கொள்கிறார். மக்கள் மத்தியிலே பக்குவம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கு பயந்து நடுங்குகிறார், மக்களை மிரட்டி பார்க்கிறார் என்று இன்றைக்கு ஒரு விமர்சனம் அவர் மீது எழுந்து கொண்டு இருக்கிறது. அவற்றிற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி முற்றுப்புள்ளி வைப்பதுதான் அவருக்கான அரசியல் பயணத்தில் வெற்றிகளை பெறுவதற்கு வசதியாக இருக்கும். இல்லையேல் மீண்டும் ஒரு தோல்வியை அவர் சந்திக்க வேண்டி இருக்கும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.